இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுறதுக்காக இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இதனுடைய முதல் டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா ஜூன் இருபதாம் தேதி leedsல தொடங்குது. ஹெட்டிங்லேன்னு சொல்லப்படுற அந்த கிரிக்கெட் மைதானத்துல தான் வந்து இந்தியா முதல் டெஸ்ட்டை விளையாட போறாங்க. இப்போ எல்லாருமே வந்து பிச் ரிப்போர்ட் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் leedsல வந்து விளையாண்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல விளையாண்டுருக்காங்க. ரொம்ப வருஷமா அந்த கிரவுண்ட்ல இந்தியா பர்ஃபார்மன்ஸே வச்சில்ல, கிட்டத்தட்ட விளையாடவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கேம்ல தான் வந்துட்டு இந்தியா வந்து முதல் போட்டியையும் தொடங்க போறாங்க. அதுவும் ஒரு புதிய விதமான ஒரு அணியை வச்சுக்கிட்டு. இப்ப இந்த ஹெட்டிங்லேல லாஸ்டா நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பாத்தீங்கன்னா விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி தான் வந்து விளையாண்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா இன்னிங்ஸ் தோல்வியை தழுவிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப லாங் பேக்கா பார்த்தா ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ வந்து இந்தியா டீமோட கேப்டனா யார் இருந்தான்னு பாத்தீங்கன்னா sourav ganguly. அந்த டீம்லேயே இப்போ சில பேர்லாம் சொன்னா நிறைய பேருக்கு இப்போ இருக்க கிட்ஸுக்குலாம் தெரியாது. இப்போ சஞ்சய் பாங்கர்லாம் வந்து அப்போ ஓப்பனிங் பேட் விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெஸ்ட் sourav ganguly தலைமையில பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கிலாந்துல அப்போ நம்ம டெஸ்ட் வந்து ஜெயிச்சிருந்தோம். அந்த டெஸ்டோட வெற்றி வந்து பாத்தீங்கன்னா அப்போதைய சீரீஸையுமே வந்து இங்கிலாந்து ஒண்ணு நம்ம ஒண்ணுன்னு சொல்லி அந்த சீரீஸை வந்து சமன்படுத்தி யாருமே அந்த சீரீஸை வின் பண்ணாம போயிருந்தோம். அதாவது நாலு மேட்ச் நடந்துச்சு, நாலு டெஸ்ட் மேட்ச், அதுல ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு ஜெயிச்சிருந்தோம். மற்ற எல்லாமே டிரால முடிஞ்சதுனால அந்த சீரீஸுமே வந்து டிரால முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த மேட்ச்ல என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. என்னன்னா இப்போ சஞ்சய் பாங்கர்லாம் வந்து அப்போ ஓப்பனிங் பேட்டு, வீரேந்திர சேவாக் அவர் கூட ஓப்பன் பண்றாரு. அப்போ வீரேந்திர சேவாக் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருடைய ஆறாவது மேட்சோ ஏழாவது மேட்சோ அந்த மாதிரி தான். இப்போ சஞ்சய் பாங்கர் பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரன் அடிச்சிட்டாரு. ஓப்பனிங் வந்த சேவாக் பாத்தீங்கன்னா அவர் வழக்கம் போல பேட்டை விட்டு அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா டிராவிடும் சஞ்சய் பாங்கரும் ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுக்குறாங்க. சஞ்சய் பாங்கர் பார்த்தா ஒரு அறுபத்தெட்டு ரன் அடிக்கிறாரு. ராகுல் டிராவிட் பார்த்தா ஒரு நூத்தி நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்து ரெண்டாவது நாள் தொடங்குது. ராகுல் டிராவிட்டும் சச்சினும் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. அதுல சச்சின் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மொத்தமா நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன் கிட்ட அடிச்சிருக்காரு மொத்தமா நான் சொல்றேன். அதே போல ராகுல் டிராவிட் ஒரு நூத்தி நாற்பத்தி எட்டு எடுக்கும் போது அவுட் ஆயிடுவாரு. இதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ஃபோர்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் sourav gangulyயும் சச்சினும் சேருவாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது ரன்கள் மேல அடிச்சிருப்பாங்க. இப்ப ரெண்டாவது நாள் கடைசி நேரமா ஒரு ஒரு மணி நேரம் இன்னும் டைம் இருக்கு. அந்த நேரம் வந்து அம்பையர்ஸ் வந்து பேட் லைட்டா இருக்கு, இதுக்கு மேல நீங்க ஆடணுமா வேணாமா அப்படின்னு கேட்கும்போது sourav ganguly தான் வந்து அப்ப கேப்டன். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா நாங்க ஆடுறோம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஓவரு பத்து ஓவர்ல நூறு ரன்னு கிட்ட ரெண்டு பேரும் கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்காங்க. அதாவது சச்சினும் அடிச்சிருக்காரு, கங்குலியும் அடிச்சிருக்காங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா சஞ்சய் பங்கர் அறுபத்தெட்டு ரன்னு, ராகுல் டிராவிட் நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்னு, சச்சின் டெண்டுல்கர் நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்னு, கங்குலி பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தெட்டு ரன்னு. இப்ப சச்சினும் கங்குலியும் அந்த ஒரு மணி நேரம் பிளே வந்துட்டு எல்லாருமே ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஏன்னா அது எங்க கொண்டு போய் நிப்பாட்டுச்சுன்னா அன்னைய டேல நாலு விக்கெட்டுக்கு அவங்க கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது சொச்சம் ரன்கள் அடிச்சிருப்பாங்க. அடுத்த நாள் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஓப்பன் செஷன்லேயே வந்து அறுநூத்தி இருபத்தெட்டு ரன்னுக்கு எட்டு விக்கெட் விழுந்துரும். இந்தியன் டீம் வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க. இப்போ இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து வந்த இங்கிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இரநூத்தி எழுபத்தி மூணு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இங்கிலாந்துக்கு இப்போ ஃபாலோ ஆன் கொடுத்துருவாங்க. அதாவது இந்தியா வந்து ஃபாலோ ஆன் முறை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா இங்கிலாந்து வந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆடும்போது ஃபாலோ ஆன் முறைப்படி நூத்தி முன்னூத்தி ஒன்பது ரன் தான் அடிச்சிருப்பாங்க. அதுவும் ஆல் அவுட் ஆயிருவாங்க. இதனால இந்தியா பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல இன்னிங்ஸ் வெற்றி பெற்றுவாங்க. அதுல மேஜரா எல்லாருமே சொல்றது என்னன்னா, sourav ganguly அப்ப மட்டும் அந்த டெசிஷன் எடுத்திருந்தாருன்னா, பேட் லைட்டு நம்ம ஆட வேணாம்னு எடுத்திருந்தா மேபி வந்து இந்த மேட்ச் வேற மாதிரி டேர்னிங் பாயிண்டா மாறி இருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அந்த ஒரு மணி நேரத்துல அவங்க அடிச்ச அடி சும்மா இடியா விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட அப்போ அந்த ஒரு ஒரு மணி நேரத்துல அவங்க டி டுவெண்ட்டி கிரிக்கெட் மாதிரி அப்போவே ஆடி இருந்ததா எல்லாருமே சொல்லுவாங்க. இதுல மொத்தமா பார்த்தா இந்த ரெண்டு இன்னிங்ஸ்லயும் அனில் கும்ப்ளே பாத்தீங்கன்னா ஒரு ஏழு விக்கெட் எடுத்திருப்பாரு. leedsல நம்ம கடைசியா ஜெயிச்சது வந்து இப்போதான். இதுக்கப்புறமா பார்த்தா ஐந்து டெஸ்ட் கொண்ட தொடர்ல முதல் போட்டியா நம்ம leedsல ஆட போறோம். என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம இன்னிங்ஸ் தோல்வியை தழுவி இருக்கோம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னிங்ஸ் வெற்றி அடைஞ்சிருக்கோம். இந்த முறை என்ன மாதிரியான ஒரு ரெக்கார்டு வந்து வைக்க போறாங்க இந்தியா டீம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.